மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு தலைவரோட பேரையும் சூட்டணும் அப்படின்னு இந்த ரெண்டு மக்களுமே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அது வந்து தமிழ் சமூக ஓர்மை நீங்க பார்க்கணும். எது பெருமைக்குரிய அடையாளம்னு பார்க்கணும். நம்ம வந்து நீங்க எப்படி பார்க்கணும்? நான் வந்து என் பாட்டன் சுந்தரலிங்கனார் தான் பெருமைக்குரிய குறியீடா பார்ப்பேன்.
மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்கத்தேவர் பெயர் வைக்க வேண்டும் என தேவர் சமூக மக்கள் கோரிக்கை வைப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் எதிர்பாரா பதிலளித்துள்ளார்.
மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு அந்த சின்னோடப்பு மக்கள் அந்த பிரச்சாரத்துக்கு நீங்க வந்திருந்தீங்க, மக்கள் போராட்டத்துக்கு வந்திருந்தீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இரு தலைவரோட பேரையும் சூட்டணும் அப்படின்னு இந்த ரெண்டு மக்களுமே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட நிலைப்பாடு?
இல்ல இல்ல அது வந்து தமிழ் சமூக ஓர்மை நீங்க பார்க்கணும். எது பெருமைக்குரிய அடையாளம்னு பார்க்கணும். நம்ம வந்து நீங்க எப்படி பார்க்கணும்? நான் வந்து என் பாட்டன் சுந்தரலிங்கனார் தான் பெருமைக்குரிய குறியீடா பார்ப்பேன். ஒரு போர் மறவன் அவன் வந்து பாருங்க, நீங்க அவர் மாதிரி ஒரு வீரனை இங்க கணக்கெடுக்க முடியாது. மன்னர் வெளியேறுகிறார், வா சுந்தரலிங்கம் போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டன் வெள்ளையத்தவன் இறந்துறான் களத்துல. சுந்தரலிங்கம் தான் ஒரு தளபதி. நீ வா சுந்தரலிங்கம் போகணும் மாறுவிட விட்டு மன்னர் போகும்போது நீங்க வேணா போங்க, நான் வரல, என்னைய தாண்டி தான் வெள்ளைக்காரன் இந்த கோட்டையை தொட முடியும்னு ஒற்றை மகனா கோட்டை வாசல்னு எட்டு நாள் சண்டை போட்டு மாண்டவன். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த வீரத்தை தான் நீங்க போற்றணும். இங்க நீங்க நீங்க தாத்தா இமானுவேல் பேரை பேரை வைக்கணுங்கிறதும், இன்னொருத்தர் தாத்தா தெய்வ திரும்ப முத்துராமலிங்க பேரை வைக்கணும் சொல்றேன்.
பொதுவா பாண்டியர்களோட பேரை இல்லைன்னு.
அதான் அதான் நான் உங்க அண்ணன் ஒண்ணு சொல்றேங்க. இந்த இந்த தமிழ் இனத்தின் மகனா சொல்றேங்க பாருங்க. நீங்க மண், நீங்க பாருங்க, மண் நமக்கு வரலாறு இல்லை, சிலப்பதிகாரம் இலக்கிய சான்று தான் நம்ம பாட்டை ஆண்டான்னு. சாதாரண குடிமகள் தன் அரசவையிலே வந்து கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுற ஜனநாயகத்தை வச்சிருந்தான்னா என் பாட்டன் பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியன்கிற பேரை வச்சுட்டா நீனும் பேச மாட்டா, இவரும் பேச மாட்டாரு, நானும் பேச மாட்டேன், நாங்க எல்லாரும் பாண்டியர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.